திருவேற்காட்டில் உள்ள s.A. engineering கல்லூரியில் IEEE சார்பில் 2 நாள் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னை poonthamalli அடுத்த திருவேற்காட்டில் உள்ள s.A. engineering கல்லூரியில் IEEE CS TECH SAVANTS cornival 2024 என்ற தலைப்பில் 2 நாள் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் project expo, ethical hacking, hackathon, robo expo மற்றும் டெக் வினாடி வினாடி ஆகிய பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களின் கண்டுபிடிப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் இந்த சிறப்பு கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினர்களாக IEEE Madras பிரிவின் செயலாளரும் பாரத் பல்கலைக்கழகத்தின் கூடுதல் பதிவாளரும் ஆன டாக்டர் ஆர் ஹரி பிரகாஷ் மற்றும் IEEE பிரிவு தூதர் HR மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் கல்லூரியின் செயலாளர் திரு நா தசரதன், கல்லூரியின் தாளாளர் திரு சு அமர்நாத் மற்றும் கல்லூரி முதல்வர் எஸ் ராமச்சந்திரன், துறைத் தலைவர்கள் ஆர் கீதா மற்றும் கே தினகரன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் எம் நளினி, கல்லூரி உதவி பேராசிரியர்கள் ஜி முத்துக்குமார், we Praveena மற்றும் தமிழகம் முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Institute of Electrical Electronics இன்ஜினியர்ஸ்ன்றது ஒரு வேர்ல்டுலேயே நம்பர் 1 ப்ரொஃபஷனல் சொசைட்டி. வேர்ல்டில் மொத்தம் 190 கண்ட்ரியில் இதோட அங்கங்கள் வகிக்கிறாங்க, செக்ஷன்ஸ் இருக்குது. இதில் மெயினாக வந்து அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இந்தியா தான் வந்து செகண்ட் இடத்துல ஆல்மோஸ்ட் 2 லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட நாடாக இது திகழ்ந்து வருது. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொன்னது போல் இந்தியா பிற்காலத்தில் மூணாவது வல்லரசு நாடாக ஆகிறதுக்காக நம்மளோட இளைஞர்களை எல்லாரையும் ஊக்குவிக்கிறதுக்காக இந்த IEEE professional society நிறைய பொறியியல் கல்லூரியில் மாணவர்களுக்கு ஒரு சைபர் செக்யூரிட்டி பற்றி, எத்திக்கல் ஹேக்கிங், டீபக்கிங், அதை பற்றி அவங்களுக்கு ரோபோ expo, அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக அவங்களுக்காக பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு இருக்கிறோம். அந்த லைனில் இன்றைக்கி இந்த s.a. engeering college avadi யில் இருக்கிற மிகச்சிறந்த கல்லூரியில் அவங்க பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி ஆல்மோஸ்ட் 300க்கும் அதிகமான பார்ட்டிசிபெண்ட்ஸு வேறு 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 பொறியியல் கல்லூரியிலிருந்து வந்து இங்கே கலந்துகிட்ருக்காங்க. இந்த s.a. engeering college மிக பிரம்மாண்டமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்காக சைபர் செக்யூரிட்டி தான் ரொம்ப முக்கியமான ஃப்யூச்சரில் நமக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சாக இருக்கிறது. இதில் எப்படி ஹேக்கர்ஸ் உள்ளே வந்து நம்மளோட டேட்டாவை எப்படி எடுத்துடுறாங்க, மலீஷியஸ் ஆக்டிவிட்டி எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ வந்து நம்ம நாட்டுக்கு தொந்தரவு செய்கிறதோ, தேசிய நலன் கருதியோ, இந்த மாதிரி நிறையா நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது அக்ராஸ் கண்ட்ரியில். இதெல்லாம் எப்படி வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த சாஃப்ட்வேர் நாலேஜ், பைத்தான் ப்ரோக்ராமிங்கோ இல்லை ஜாவா ப்ரோக்ராமிங், C++ programming தெரிஞ்சு இந்த பசங்களுக்கு வந்து இருக்கிற மாணவர்களுக்கு இந்த ஐடியா ஹேக்கத்தான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் நடத்தி அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஈவெண்ட் நடத்தி அதில் வெற்றிகரமாக வந்த மாணவர்களை பரிசளித்து அவர்களை ஊக்குவித்துமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது 2 நாள் ப்ரோக்ராமாக இந்த s.a. engeering காலேஜில் நடந்தது. மொத்தம் 6 ஈவெண்ட் நடந்தது. மிக சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா மாணவர்கள் செல்வங்களுக்கும் சரி, ஆசிரியர் பெருமக்களுக்கும் எல்லாருக்கும் IEEE சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.